கருவுற்ற மான் ஒன்று தன் குட்டியை ஈன்றெடுக்க அருகில் இருந்த ஓர் அடர்ந்த புல்வெளிக்கு சென்றது. அப்போது திடீரென வானில் கருமேகங்கள் சூழ்ந்தன. மின்னல் வெட்டியது. இடிமுழக்கம் செவியை கிழித்தது. அஞ்சிய அந்த மான் தற்செயலாக தன் இடப்புறம் பார்த்தது. அங்கே ஒரு வேடன் தன் அம்பை மானை நோக்கி குறிபார்த்து நின்று கொண்டிருந்தான். மானின் வலப்புறம் பசியுடன் ஒரு புலி அதை நோக்கி வந்து கொண்டிருந்தது. எங்கோ பற்றிய காட்டுத்தீ முன்புறத்தில் நெருங்கி வர ஆரம்பித்திருந்தது. தப்பி ஓட முடியாத வகையில் பின்புறம் காட்டாறு ஓடிக்கொண்டிருந்தது. அந்த மானின் மனதில் பல சிந்தனைகள் கனப்பொழுதில் ஓடி மறைந்தன. அந்த நேரத்தில் மானுக்கு வலியும் வந்துவிட்டது. கடவுளிடம் வேண்டிக் கொண்டு தன் கவனம் முழுவதையும் மகவை ஈனுவதிலேயே செலுத்தியது. அப்போது திடீரென மின்னல் தாக்கி வேடன் பார்வையை இழந்தான். அவன் எய்த அம்பு குறி தவறி புலியை தாக்கிக் கொன்றது. தீவிரமாக பெய்த மழை காட்டுத் தீயை அணைத்தது. அந்த அழகிய தருணத்தில் அந்த மானும் ஓர் அழகிய குட்டிமானை பெற்றெடுத்திருந்தது. இது போலத்தான் நம்மை சுற்றி பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். நாம் பிரச்சனையில் கவனம் செலுத்தாமல் நம்முடைய இலக்கை நோக்கியே நகர்ந்து கொண்டிருந்தால் பிரச்சனை வந்த இடம் தெரியாமல் போய்விடும். இலக்கை நோக்கி அடியெடுத்து வையுங்கள். வெற்றி உங்களுடையது.